ஹலோ வணக்கம், நான் உங்கள் விஜயலட்சுமி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு ஆறு வகை கத்திரிக்காய் செடி வச்சுருக்குறோம். அதில் இதில் இந்த வருஷம் முதல்ல ரெண்டு காய் விட்டுருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது தொப்பி கத்திரிக்காய்ங்க, பூ விட்டுருக்கு. இலையெல்லாம் நானே நேற்று எல்லாம் கட் பண்ணிட்டோம். ஏன்னா வெள்ளை பூச்சி நிறையா இருக்குது. கூட பாருங்கள், மருந்து அடிச்சோம், அதில் கூட ஒரு வெள்ளை பூச்சி இருக்குது. இது ஒரு வகை கத்திரிக்காய் செடி. இதெல்லாம் இப்போ தான் பூ விட்டுருக்கு. இது முள்ளு கத்திரிக்காய். இது இதுலேயும் பூ விடுது பாருங்கள் மொக்கு. இதுலேயும் பூச்சி நிறையா இருக்குது, வெள்ளை பூச்சி. அதுலேயும் மருந்து அடிச்சிருக்கேன் இன்றைக்கி. எல்லாம் காய் விட்ட பிறகு தான் தெரியும். வணக்கம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.